கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. இரக்கம் செய்கிறவர் நமக்கு அவரிடத்திலே இரக்கமும் மன்னிப்புகளும் உண்டு. அப்படிதானே? கர்த்தர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது சில காரியங்களுக்காக நாம் அவரிடம் தவறாக நிற்கும் நின்று அவரிடம் முறையிடும் பொழுது அவர் நம்மளை மன்னித்து மீண்டும் நம்மளை சுத்திகரித்து அவர் நம்மளை ஏற்றுக்கொள்கிறார். அவர் நமக்கு இரக்கம் கொடுக்கிறார். நம்ம அவருடைய மீட்பின் மூலமாக நாம் எத்தனையோ நம்முடைய சரீரத்துக்கு பாவங்களுக்கு ஒப்பு கொடுத்தோம். எத்தனையோ விஷயத்தில் நாம் பாவத்துக்கு அடிமையாக இருந்தோம். ஆனாலும் தேவன் நம்மளை மீட்டெடுத்து அவருடைய இரக்கத்தின் மூலமாக நம்மளை கைவிடாத தேவன். அவருடைய இரக்கம், ஐயோ என் பிள்ளை கஷ்டப்பட்டிருக்கான் தூக்கு அவனை, அந்த அளவுக்கு அவருடைய இரக்க குணம். நீங்கள் எத்தனையோ விஷயத்தில் நீங்கள் ஆபத்து நேரிட நேரத்திலையும் அவர் உங்களுடைய உங்களை பார்த்து இரக்கத்தோடு உங்களை தூக்கி எடுத்து எத்தனை வேளைகளில் அவர் உங்களை காத்து கொண்டிருக்கிறார் பாருங்க. அந்த மாதிரி இரக்கம் உள்ளவர் நம் தேவன், மன்னிக்கிற குணமுள்ள நம் தேவன். நாம் எந்த ஏதோ ஒரு தவறு செய்தாலும் மன்னித்து மீண்டும் நம்மளை பரிசுத்தவர் நமக்கு உள்ளே உணர்த்தி, இதை நீ மீண்டும் செய்யாத, உனக்குள்ளே நான் இருக்கிறேன், இந்த சரீரமானது நான் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறேன் என்று அவர் உணர்த்துகிறார். அதனால தான் இந்த வார்த்தை சொல்லுது. அதிகாலையிலே நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறது, ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுடைய மனதை நீங்கள் எப்பொழுதும் பலத்தோடு வச்சுக்கொள்ளணும். ஏனென்றால் அவர் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நான் உன் கூட இப்படிலாம் இருக்கிறேன்னு சொன்னால், இரக்க குணத்தை உள்ளவன், நான் உனக்கு இரக்கம் கொடுக்கிறேன், நான் உனக்கு மன்னிப்பு கொடுக்கிறேன் அப்படி சொல்றார். நான் உனக்கு எந்த ஒரு தவறு செய்தால் மீண்டும் மன்னித்து பரிசுத்தாவி உனக்குள்ளே வைத்து மீண்டும் அதை நீ செய்யாத அளவுக்கு உனக்கு நான் உணர்த்துகிற ஒரு தன்மை உனக்கு வைத்திருக்கிறேன் என்று அவர் உங்களுக்குள்ளே இருந்து அவர் உணர்த்தி கொண்டிருக்கிறார். ஆகையால் தான் என் தேவனாகிய கர்த்தருக்குள் இரக்கமும் மன்னிப்பும் இருக்கிறதுனால் நான் ஒரு நாளும் கவலைப்படுவதில்லை. அதனால் க கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் பற்றி கொள்ள வேண்டும். அதனால தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நான் அதிகமாக தியானித்து வருகிறோம். இந்த வார்த்தையை விட்டு விடாதீர்கள். இரக்கமுள்ள தேவனும் மன்னிக்கிற குணமுள்ள தேவனும் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.